வீழ்ந்து போவேன் என்று நினைத்தாயோ? சோசியல் மீடியாவில் annamalai செய்த அதிரடி மாற்றம். அவருடன் இருப்பது யார் தெரியுமா? பரபரப்பை ஏற்படுத்திய டிவி விவகாரம். யாருக்கு மெசேஜ் கொடுக்கிறார் annamalai? வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தொடர்ந்து அரசியலில் அடித்து ஆடிக்கொண்டிருக்கிறார். தான் பாஜகவின் மாநில தலைவர் இல்லை என்றாலும் அவரது செயல்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை. இப்போதும் திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். மேலும் annamalai பாஜகவின் மாநில தலைவராக இருந்தபோது அவரது சோசியல் மீடியா பக்கங்களில் பிரதமர் மோடியுடன் அல்லது அவர் மட்டுமே இருப்பது போன்ற புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இப்போது அவர் திடீரென்று அந்த புகைப்படத்தை மாற்றியிருக்கிறார். அதாவது அண்ணாமலைக்கு பின்னால் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் புகைப்படம் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக அவரது பாடல் ஒன்றையும் குறிப்பிட்டுள்ளார். அதில் சில வேடிக்கை மனிதர்களை போன்று நானும் வீழ்ந்து போவேன் என்று நினைத்தாயோ என்று சொல்லும் வரிகள் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளன. இதன் மூலம் annamalai யாருக்கும் ஒரு மெசேஜ் கொடுக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. முக்கியமாக annamalai பாஜகவின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போது பாஜகவின் சில சீனியர்கள் மட்டுமே அதை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளாக நமக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த அண்ணாமலையை ஒரு வழியாக மாற்றிவிட்டார்கள். இனிமேல் நம்மை தட்டி கேட்க ஆள் இல்லை, நம்முடைய தவறுகளை சுட்டிக்காட்டி வீடியோ வெளியிடவும் ஆள் இல்லை என்று அவர் தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டதை கொண்டாடி வந்தார்கள். அதற்கேற்ப புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அரசியல் களத்தில் அடித்து ஆடாமல் அமைதி காத்து வந்ததால் இன்னும் உற்சாகமடைந்தார்கள். annamalai கடந்த நான்கு ஆண்டுகளில் நோட்டாவுடன் போட்டி போட்ட பாஜகவின் வாக்கு வங்கியை பதினோரு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்த்தினார். ஆனால் நயினார் நாகேந்திரன் மீண்டும் நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சியாக மாற்றி விடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் திமுகவினர் பல கமெண்ட்டுகளை வெளியிட்டு பாஜக தொண்டர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தார்கள். இந்த நேரத்தில்தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில் மீண்டும் அரசியல் களத்துக்குள் என்ட்ரி கொடுத்து அடித்து ஆடத் தொடங்கியிருக்கிறார் annamalai. அதிலும் amaithsha வந்து அதிமுகவுடன் கூட்டணி உறுதிப்படுத்திவிட்டு சென்ற பிறகும் கூட கூட்டணி குறித்து சில கருத்துக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்திவிட்டுள்ளார் annamalai. தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில் அதிமுக ஆட்சிதான் நடக்கப் போகிறது என்று அதிமுகவினர் சொல்ல, அண்ணாமலையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜக தான் ஆட்சி அமைக்கப் போகிறது என்று ஒரு ட்விஸ்ட் அடித்து பரபரப்பை ஏற்படுத்திவிட்டார். இதன் காரணமாக தற்போது அதிமுகவினர் ஆட்டம் கண்டு கிடக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் அண்ணாமலையை பாஜகவின் தேர்தல் பணியாளராக நியமிக்க rss இயக்கம் டெல்லி பாஜகவுக்கு பரிந்துரை செய்திருக்கிறது. இதன் காரணமாகவே அண்ணாமலையின் அரசியல் இன்னும் அதிரடியாக இருக்க போகிறது என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் தான் இதுவரை தனது சோசியல் மீடியா பக்கங்களில் பாஜகவின் சிம்பலுடன் தனது புகைப்படத்தை வெளியிட்டிருந்த annamalai திடீரென்று அந்த புகைப்படங்களை மாற்றி சுப்பிரமணிய பாரதியார் இருப்பது போலவும் அவருக்கு முன்னால் தான் இருப்பது போலவும் புகைப்படங்களை இணைத்திருக்கிறார்.
குறிப்பாக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டதும் தான் விழுந்து போகும் என்று நினைத்த பலருக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில்தான் சில வேடிக்கை மனிதரை போன்று நானும் விழுந்து விடுவேன் என்று நினைத்தாயோ என்ற வாசகத்தை குறிப்பிடும் பாரதியாரின் பாடலை annamalai இணைத்திருப்பது பாஜக வட்டாரங்களில் மட்டுமின்றி தமிழக அரசியல் வட்டாரங்களிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்த செய்தி, முருக பக்தர் மாநாட்டுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம், thirumavalavanஇன் பித்தலாட்டம். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavan பெரியார் வழியை பின்பற்றுவதாக சொல்லுவார். அப்படி சொல்லிக்கொண்டே இஸ்லாமியர்களுக்கு முழு ஆதரவாக செயல்படுவார். அதோடு அவ்வப்போது இந்து கோயிலுக்கும் செல்லுவார். நேற்று கூட இவர் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு சென்றுள்ளார். அதே சமயம் அங்கு தன்னுடன் செல்ஃபி எடுக்க வந்த ஒரு தம்பதியர் முன்பு தனது நெற்றியில் அணிந்திருந்த திருநீரை துடைத்துவிட்டு செல்ஃபி எடுத்துள்ளார். இப்படி ஒரு பக்கம் நான் பெரியார் வழியை கடைபிடிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு பக்கம் இந்து கோவிலுக்கும் செல்கிறார் thirumavalavan. ஆனால் அப்படி சென்ற thirumavalavan madurai யில் நடைபெற்ற muruka paktharkal maanadu புறக்கணிக்க கோரிய மனித சங்கிலி போராட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளார். இந்த போராட்டத்தை விசிக மட்டுமின்றி தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, திராவிட கழகம், திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்பட இஸ்லாமிய அமைப்புகளும் நடத்தியுள்ளார்கள். கூடவே சினிமா டைரக்டர் ameerும் இதில் கலந்து கொண்டுள்ளார். இவர் பேசும்போது, முருகன் எங்களுக்கு எதிரி இல்லை, முருகன் பெயரில் மாநாடு நடத்துபவர்கள் தான் எங்களுக்கு எதிரி என்று கூறியுள்ளார். இப்படி ameer சொன்ன கருத்துக்கு பாஜகவினரோ, முருகன் உனக்கு பிடிக்கும் என்றால் முஸ்லிம் மதத்திலிருந்து இந்துவுக்கு மாறிவிடுவாயா? உன்னோட பயத்துக்கு காரணமே வேறு. முருகன் பெயரில் பிரிந்து கிடக்கிற இந்துக்களை ஒன்று சேர்த்து விடுவார்களோ என்ற பயத்தின் வெளிப்பாடுதான் இது. அதனால்தான் திமுக உள்ளிட்ட அந்த ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் பதறிட்டு வராங்க. இப்ப நீ கூட அதனாலதான் இந்த முருகன் மாநாட்டுக்கு எதிராக ரோட்ல வந்து போராட்டம் நடத்துற. இப்ப ஜாதி ரீதியா பிரிந்து கிடக்கிற இந்துக்கள் மத ரீதியா ஒன்று சேர போறாங்க என்றதோ உங்களுக்கெல்லாம் பீதி ஏற்பட தொடங்கிடுச்சு அப்படிங்கிறது தான் இது வெளிப்படுத்துது ameer என்று பாஜகவினர் ஒரு அட்டாக் கொடுத்துள்ளார்கள். அதே போல் விசிகாவின் thirumavalavanஐ பொறுத்தவரை தன்னை இந்துக்கள் முழுமையாக ஓரங்கட்டி விடக்கூடாது என்பதற்காக ஒரு பக்கம் இந்துக்களுக்கு எதிரான அரசியலும் இன்னொரு பக்கம் தானும் இந்துதான் என்பதை போல காட்டிக்கொண்டு நாடகம் நடத்தி கொண்டு வருகிறார். அதோடு இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு எதிராக தானும் போராட்டத்தில் கலந்து கொள்ளும் போது இந்துக்கள் கடுமையான கோபத்திற்கு ஆளாவார்கள் என்பதற்காகவே நேற்று திடீரென்று திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்துள்ளார். இதன் காரணமாக ஒரு இந்துக்களின் முருகன் மாநாட்டுக்கு இவர் எப்படி எதிர்ப்பு தெரிவிப்பார் என்ற இந்துக்கள் யோசிக்க தொடங்குவார்கள் என்று இவர் ஒரு தப்பு கணக்கு போடுகிறார். ஆனால் நேற்று திருப்பரங்குன்றம் கோவிலில் அவர் நெற்றியில் பூசிய திருநீரை அளித்த போதே இவர் எப்படிப்பட்ட கேடி அரசியல்வாதி என்பதை அனைவருமே புரிந்து கொண்டார்கள். இவரது சாயம் வெளுத்துவிட்டது. இதனால் திராவிட கட்சியினர் இஸ்லாமியர்களுடன் சேர்ந்து முருகன் மாநாட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தி இந்துக்களின் கடும் எதிர்ப்புக்கு ஆளாகியிருக்கிறார் thirumavalavan. அதோடு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் முருக பக்தர்கள் தான். கட்சி பேதம் இல்லாமல் அனைவருமே முருகனை வணங்குகிறார்கள். ஆனால் பாஜகவினர் மதத்தின் பெயரால் மக்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மாநாடு நடத்துகிறார்கள். என்றாலும் தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் நம்பி ஏமாற மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளார் thirumavalavan. அதற்கும் பாஜகவோ, உங்களை போன்ற நபர்கள் ஜாதி கட்சி நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள மக்களை துண்டாடி வைத்துள்ளீர்கள். அதனால் இப்படி துண்டுபட்டு கிடக்கும் மக்களை மத ரீதியாக ஒன்றிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்து முன்னணி இந்த முருக மாநாட்டை நடத்துகிறது. அதோடு இந்து மதத்தை ஒரு பொருட்டாகவே நினைக்காத திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இப்போது இந்த முருக பக்தர் மாநாடு விவகாரத்தில் இந்த அளவுக்கு பதறுவதின் காரணம் என்ன? தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் ஏமாற மாட்டார்கள் என்று சொல்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? அதோடு தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு எதிராக அரசியல் செய்யும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் சிறுபான்மையினருக்கு முழு ஆதரவு கொடுக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது இந்துக்களை பாதுகாக்க அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுக்க ஒரு கட்சி வேண்டாமா? அதற்காகத்தான் இந்து மக்கள் பாஜகவை தங்களது கட்சியாக நினைக்க தொடங்கிவிட்டார்கள். அதன் எதிரொலியாகத்தான் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஐந்து லட்சம் பக்தர்கள் madurai யில் திரளப் போகிறார்கள். அதோடு முஸ்லிம்கள் எல்லாம் இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்துக்களின் மீது அக்கறையா? இந்துக்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்களோ என்ற அச்சத்தினால்தான் இந்த மாநாட்டை எதிர்க்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் என்று thirumavalavanுக்கு பாஜக ஐடி விங் ஒரு நெத்தியடி கொடுத்திருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் கூட்டணியில் விசிகா இடம்பெறாது. thirumavalavanின் கருத்துக்கு ராமதாஸ் கொடுத்த பதில். டாக்டர் ராமதாஸ் வன்னியர்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் ஒரு சாதி கட்சி நடத்தி வருகிறார். அதே போன்றுதான் thirumavalavanும் விடுதலை சிறுத்தை கட்சி என்ற பெயரில் தலித்து மக்களுக்கான ஒரு கட்சியை நடத்தி வருகிறார். இப்படி இவர்கள் இரண்டு பேருமே சாதி கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனால் இந்த இரண்டு சாதி மக்களுக்கு இடையே எங்கு மோதல் வெடித்தாலும் இவர்கள் ஆஜராகி விடுவார்கள். இப்படி பல முறை கடந்த காலங்களில் காதல் அடிப்படையில் வன்னியர் தலித்துக்கிடையே ஏற்பட்ட மோதலில் இவர்கள் தலையிட்டு பெரிய சர்ச்சையாக்கியிருக்கிறார்கள். ஆணவ கொலைகளும் நடந்துள்ளன. அதன் காரணமாகவே இந்த இரண்டு கட்சிகளும் எதிரும் புதிருமாக செயல்பட்டு வருகிறார்கள். அதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும் கூட்டணியில் விசிகா இடம்பெறாது என்று கூறி வருகிறார் thirumavalavan. இந்த நிலையில் thirumavalavanின் இந்த நிலைப்பாடு குறித்து டாக்டர் ராமதாசிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அவர் கூறும்போது, அப்படி சொல்வது thirumavalavanின் தனிப்பட்ட கருத்து, அவருடைய கொள்கை, அதுதான் அவரது நிலைப்பாடு என்றால் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். அது குறித்து கருத்து சொல்வதற்கு நான் யார்? ஒவ்வொரு கட்சிக்குமே ஒரு கருத்து, ஒரு கொள்கை, முரண்பாடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதன்படி thirumavalavan செயல்பட்டு போகட்டும். அதேபோல் என்னுடைய கட்சிக்கென்று ஒரு கருத்து கொள்கை வைத்துக் கொண்டுதான் நானும் செயல்படுகிறேன். அதனால் பாமக இடம்பெறும் கூட்டணிக்கு விசிகா வரவில்லை என்றால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு செட்டாகக்கூடிய கட்சியுடன் கூட்டணி அமைத்து நாங்கள் தேர்தலில் சந்திப்போம். அரசியலில் அவரை நம்பி நான் இல்லை என்று கூறியிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ்.